To my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரச சுவாமி பற்றி தான் பேச போகிறோம். இளவரச சுவாமின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் மாலை போட்டார். அந்த மாலைக்கு நாம் மரியாதை கொடுக்கணும். ஓகே, அவர் மாலை போட்டார், அதுக்கு இளவரச சுவாமிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பொதுவாக நாம் வந்து சபரிமலைக்கு மாலை போடும்போதும் சரி, சபரிமலைக்கு போகும்போதும் சரி, அதாவது வீட்டில் சொல்லலாங்க, வெளி உலகத்துக்கு சொல்லக்கூடாது, பப்ளிசிட்டி பண்ணக்கூடாது. ஆனால் நம்ம இளவரச சுவாமி அவர்கள் மாலை போடாததுக்கு முன்னாடி பப்ளிசிட்டி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் நேற்று காலையில் மாலை போடுற இது பார்த்துருப்பீங்க, நேற்று பார்த்துருப்பீங்க. எப்படின்னா, ஒருத்தர் ஒரு சுவாமி மாலை போட போகும்போது என்ன பண்ணணுன்னா, வேட்டி கட்டலாம். எங்கே கட்டலான்னா அது கோயில் பக்கத்தில் போய் கட்டலாம். அப்புறம் துண்டு இடுப்பில் தான் கட்டணும். இவர் மொபைலை தூக்கிட்டார். பப்ளிசிட்டி, அதாவது ஆன்மீகத்தை இவர் பப்ளிசிட்டிக்கு பயன்படுத்துகிறாரு. எதுக்குன்னா, இவருக்கு வந்து வலைதளத்தில் வருமானம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது, அது வேறு விஷயம். நேற்று அப்படியே கூட ஒரு சாமி வர்றாரு, அப்புறம் துண்டை போட்டார். மாலை போடாமே துண்டை போடக்கூடாது, அது இவருக்கெல்லாம் தெரியாது, இவங்க சப்ஸ்கிரைபரும் தெரியாது. யாருக்கு இவர் அட்வைஸும் பண்ண, இவங்க சப்ஸ்கிரைபர் இவருக்கு அட்வைஸும் பண்ண மாட்டாங்க. அப்புறம் என்ன சொல்கிறேன்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலை போட போகிறேங்க, என் கையில் மாலை பார்த்துக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு ஐயப்ப கோயில் இருக்குதா அப்படிங்கிறாரு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, வலைதளத்தில் இலவச வருமானம் பார்த்துட்டா வெளி உலகம் தெரியாதுன்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். இவர் அந்த ஐயப்ப கோயிலுக்கு போனது இல்லையான்னு கேட்டால் சுத்தமாக போயிருக்க மாட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய டைம் போயிருப்பேன். அதாவது எல்லோரும் போய் மாலை ஓடுறதுக்கு எப்படி போகிறாங்கன்னா, இடுப்பில் துண்டை கட்டிட்டு போகிறாங்க. துண்டை வந்து கழுத்தில் போட்டு அப்படியே அங்கே போய் தான் கட்டுறாரு. மற்ற சாமிகள் எப்படி நின்றுக்கிறேன்னு நீங்களே பாருங்கள். அதாவது பப்ளிசிட்டியை பண்ணக்கூடிய இடம் சபரிமலை கிடையாது. பொதுவாக நீங்கள் சபரிமலைக்கு இருமுடி கட்டிட்டு போகும்போது, வீட்டு விட்டு போகும்போது ஒரு கல்லில் கற்பூரத்தை பற்ற வச்சு தேங்காயை உடச்சிட்டு திரும்பி பார்க்காம போகணும். சாமியே சரணம் தான் சொல்லணும். எந்த இடத்துலையும் வந்து நான் போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா சபரிமலை ஐயப்பன் கோயில் ஒரு பயபக்தியான புனிதானமான காந்த சக்தி உள்ள கோவில். அந்த இடத்துல வந்து பப்ளிசிட்டி ஆகாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நேற்று மாலை போட்டது முதல்ல ஒரு தப்பு பண்ணிட்டாருங்க. அது அவங்க சப்ஸ்கிரைபரு நம்ம இளவரச சாமிக்கு என்ன தப்பு பண்ணாலும் புத்திமதி சொல்கிறதுல சூப்பருங்க, ஆஹா ஓஹாங்கிறாரு. என்ன தப்புன்னா, பொதுவாக கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் மூலவரை வீடியோ எடுக்கக்கூடாது, எந்த சாமியாக இருந்தாலும் சரிங்க. ஆனால் மொத்தத்தில் ஐயப்ப சுவாமியை வீடியோ எடுக்கக்கூடாது. சில பேர் எடுத்து அப்லோடு பண்ணிடுறாங்க, அது பாவம். எதுக்காக கஷ்டப்பட்டு மலை ஏறி படியேறி போகிறாங்கன்னா ஐயப்பனை தரிசிக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறது கிடையாது. இவர் அந்த ஐயப்பன் கோயில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. போய் மறுபடியும் நான் வீடியோ எடுத்துட்டேங்க, சாரிங்க, அப்லோடு பண்ண மாட்டேன்னு சொல்லி போட்டு அதை அப்லோடு பண்ணிக்கிறாரு. மூளை வர வீடியோ எடுக்கக்கூடாது. இவருக்கு தெரியலனா யாராச்சும் இவங்க சப்ஸ்கிரைபர் சொல்லுங்கள். அதை விட்டு போட்டால் அவங்களுக்கு சூப்பர் அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க. மூளை வர வீடியோ எடுக்கவே கூடாது, எடுத்தால் பாவம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, சபரிமலையில் போய் இந்த மாதிரி வீடியோலாம் எடுத்துட்டீங்கன்னா மொபைலை உடச்சி போடுவாங்க, மொபைல் பிடுங்கி வச்சுருவாங்க. சில பேர் எடுக்கிறாங்க, அப்புறம் மொபைல் தூக்கிட்டு போலீஸ்கார் தூக்கிட்டு போயிடுறாரு, அப்புறம் பின்னாடி கெஞ்சி தான் வாங்குறாங்க. மொத்தத்தில் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டால் பப்ளிசிட்டி பண்ணக்கூடாது, அதை வந்து வியாபாரம் பண்ணக்கூடாது. வலைதளத்தில் எத்தனையோ வீடியோ இருக்குது, அதை போடலாம். நான் மாலை போட்டாச்சுங்க, நான் சபரிமலை போகிறேங்க, இது என்ன டூரா நான் கேட்குறது. இவருக்கு தெரியலனா போய் கேளுங்க. சபரிமலையில் இப்போ என்னென்ன பிரச்சனை நடந்துட்டுருக்குன்னா இவருக்கு தெரியுமான்னு கேட்டால் தெரியாது. இல்லை, அதாவது ஸ்பாட் புக்கிங் 17,000லேருந்து 20,000 தான் டிக்கெட்டு. ஆனால் 1.75 லட்சம் வந்து 2 நாளில் போயிட்டுருக்குது. நேற்று ஒரு பெண்மணி போயிட்டு சாமியை கும்பிட முடியாமல் திரும்பி மறுபடியும் நிலக்கல்ல வந்திருக்குது. அந்த பெண்மணியை அந்த மாத்திரபூமி செய்தி அறிந்து டிஜிபி சுஜித் குமார் அவர்கள் உடனே அந்த பெண்மணியை நீங்கள் கூட்டிகிட்டு வரணும், தரிசனம் பண்ணால் போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் துணையோடு கூட்டிகிட்டு வந்து மறுபடியும் அதே போலீஸ் துணையோட தரிசனம் பண்ணி கீழே இறக்கிக்கிறாங்க. இதுதான் கேரளா டிஜிபியின் மனிதாபிமான செயல். இதெல்லாம் தெரியுமான்னு கேட்டால் நம்ம இளவரசருக்கு தெரியாது. என்ன காரணம்னா அவருக்கு வலைதளம் இல்லைன்னு எதுவும் இல்லை. நேற்று எப்பவும் போல் ஆரம்பிச்சிட்டாரு, மக்கள் சேவராக மாறிட்டார். இனி அவர் மதுவிலக்கை கொண்டு வர போகிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் சொல்கிற பார்த்தா அப்படி தான் இருக்குது. எல்லோரும் இந்த குடியினால் நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. மாலையை போட்டு எதை பற்றி பேசுகிறாருன்னு இதை பற்றி தான் பேசுகிறாரு. ஒரு கோயிலுக்கெல்லாம் போகிறதில்ல, அங்கே உட்காந்துட்டு ஏதோ தண்ணி நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, சாமி மந்திரங்களை முழங்குங்க, சரண மந்திரங்களை முழங்குங்க, ஒரு 4 கோயிலுக்கு போங்க. அது விட்டு போட்டு வலைதளத்துக்கு உட்காந்துட்டு குடிக்கிறாங்க, அவங்களுக்கு நான் வந்து சேவை பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு. அது மாலை போட்டிங்கன்னா நீங்கள் வந்து இலவச வருமானம், இந்த லட்சக்கணக்கில் வருமானம் இவர் பார்த்துருப்பார். ஆனால் இனி என்ன பண்ணணுன்னா, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டாச்சு, ஒரு 4 கோயிலுக்கு போய் அந்த கோயில் வரலாறு சொல்லலாம். அது விட்டு போட்டு நான் மாலை போட்டாச்சுங்க, மாலை போட்டாச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிசிட்டி பண்ணுற இடம் ஐயப்ப கோயில் கிடையாது. பப்ளிசிட்டி ஆன்மீகத்துக்கு யூஸ் பண்ணவே கூடாது. ஒரு சாமி கோயிலுக்கு போனீங்கன்னா என்னோடய வரலாறு சொல்லலாம், சபரிமலை இப்போ எப்படியெல்லாம் பயணம் பண்ணுறேன்னு சொல்லலாம், சபரிமலை காடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லலாம், சபரிமலையில் என்னென்ன விஷயம் இருக்குது அதெல்லாம் வந்து நம்ம இளவரசர் சுவாமிக்கு தெரியுமான்னு கேட்டால் சத்தியமாக தெரியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். தெரியலனா அந்த குருசாமிகிட்ட கேளுங்க. இவருக்கு குருசாமி இப்படி தான் சொல்லி கொடுத்தாரான்னு கேட்டால் எனக்கு தெரியல. மாலை போடாததுக்கு முன்னாடி மொபைல் தூக்கிட்டார், கழுத்தில் துண்டை போட்டார், இடுப்புலையும் கூடியும் கட்டல. அப்புறம் ஐயப்பன் கோயில் இத்த பெரிய ஐயப்பன் கோயில் கட்டி வச்சுக்கிறாங்கன்னு கேட்குறாரு. இதுலேருந்து என்ன தெரியுது? வெளி உலகம் வந்து தெரிஞ்சுக்கணும், எங்கே எந்தெந்த கோயில் எப்படியெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அது விட்டு போட்டு 24 மணி நேரமே வலைதளம் இருந்துச்சுன்னா ஒன்றுமே நம்மளுக்கு நாலேஜே வராதுங்க. வெளி உலகம் என்ன நடக்குதுன்னு தெரியாது. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா சபரிமலையில் கடுமையான கூட்டல், பக்தர்கள் கூட்டம், பெண்கள் ஆண்கள் அவதி. என்ன காரணம்னா ஸ்பாட் புக்கிங் மீறி ஐயப்ப பக்தர் வந்துடுறாங்க. அவர் டிஜிபி சுதீஷ்குமார் என்ன சொல்கிறாருன்னா, ஸ்பாட் புக்கிங் இல்லாதவங்களும் சபரிமலை மலையேறி வர்றாங்க. நாங்கள் மலையேறி வர்றவங்கள நாங்கள் வந்து திருப்பி அனுப்ப முடியாது. அதனால தான் இவ்வளோ கூட்டம். இன்னையிலேருந்து அந்த கூட்டம் சரி செய்யப்பட்டுள்ளது. ஸ்பாட் புக்கிங் பம்பையில் இருந்து எடுத்தாச்சு. அதாவது நிலக்கல்ல தான் ஸ்பாட் புக்கிங் 5000 தான் அலோடு கொடுத்துக்கிறாங்க. இன்றைக்கி எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அதாவது பக்தர்கள் அலைமோதுறாங்க. என்னென்னா அந்த பக்கம் வர்றாங்க, இந்த பக்கம் வர்றாங்க. அதனால் செய்வது அறியாது போலீஸ்கார் திகைத்து நின்றிருக்கிறார்கள். இந்த மாதிரி விஷயமெல்லாம் நம்ம இளவரச சுவாமிக்கு தெரியலனா போய் செய்தி பாருங்கள். ஒரு நேற்று ஃபுல்லாக சபரிமலை பற்றி தான் நியூஸ் வந்துட்டுருக்குது. அது விட்டு போட்டு பப்ளிசிட்டி பண்ணுற இடம் கிடையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா, நான் நேற்று ஒரு 2 மணி நேரம் நின்று ஐயப்பன் பஜனையும் வந்து வீடியோ எடுத்தேன். அந்த மாதிரி ஒரு வீடியோ ஒரு 2 மணி நேரம் எடுக்க சொல்லுங்கள் நம்ம இளவரசர் சுவாமிக்கு. கண்டிப்பாக அவர் பண்ண மாட்டார். அவர் லாபம் இல்லாமல் எதையுமே பண்ண மாட்டாருங்க. கண்டிப்பாக ஒரு பஜனை மந்திரங்களை வீடியோ எடுத்து அப்லோடு பண்ணுங்க. நீங்கள் மாலை போட்டாச்சு, 23 நாள் விரதம். அப்போ என்ன பண்ணோன்னா, ஒவ்வொரு கோயில்லையுமே பஜனை எங்கே பாடுறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சு அதை வச்சு வீடியோ போடலாம், தப்பில்லை. அதை விட்டு போட்டு நான் வந்து எல்லாத்தையுமே மது இல்லாத தமிழகமாக மாற்ற போகிறேன்ட்டு எல்லாத்துக்கும் சேவை பண்ணுறீங்க, ஒன்றும் தப்பில்லை. ஆனால் இந்த சேவை எங்கே போச்சு தன்னால் அதுன்னு தெரியல. அப்புறம் இவர் காரை பற்றி சொல்ல மாட்டார் இளவரச சுவாமி. அந்த கார் மேலே ஒரு வழக்கு இருக்குது. அது எந்த மாதிரி வழக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த சமயத்தில் இதை பற்றி பேச வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். இவர் சொல்கிறனால, இவர் பேசுகிறனால சொல்கிறேன். அந்த கார் மேலே ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கை இவர் சந்திச்சு தான் ஆகணும். ஓகே, இவர் சபரிமலைக்கு பயபக்தியாக போகணும். அது விட்டு போட்டு சபரிமலை மாலை போட்டதுக்கப்புறம் கூடி எப்பவும் போல் வீடியோ போட்டோன்னா அதில் ஐயமே கிடையாது. சபரிமலை மந்திரங்களை முழங்கணும். தெரியலனா குருசாமி கிட்ட கேளுங்க. சபரிமலை எப்படி போகணும், என்ன போகணும், இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஆன்லைன் புக்கிங் எப்படி பண்ணணும், ஸ்பாட் புக்கிங் எப்படி பண்ணணும்னு கேளுங்க. அது விட்டு போட்டு நான் மாலை ஓட்டாச்சு பப்ளிசிட்டி பண்ணாதீங்க. சபரிமலை ஐயப்பன் கோயில் பப்ளிசிட்டி பண்ணுற இடம் கிடையாது. அதான் ஆன்மீகம் வேறங்க. ஆன்மீகம் வந்து வியாபாரத்தை பண்ணக்கூடாது, பப்ளிசிட்டி பண்ணக்கூடாது. கோயிலோட வரலாறு சொல்ல தப்பு இல்லைங்க, எல்லாம் தெரியமா இருக்குது. மாலை போட்டு இவர் ஐயப்பனோட சிலை வந்து வீடியோ வேறு எடுக்கிறாரு. கேட்டால் அப்லோடு பண்ணலிங்கிறாரு. அப்லோடு பண்ணி போட்டு அப்லோடு பண்ணலிங்கிறாரு. மொத்தத்தில் இவருக்கு யாராவது புத்திமதி சொல்லுவான்னு கேட்டால் இவருக்கு எந்த சப்ஸ்கிரைபர் புத்திமதி சொல்ல மாட்டாங்க. மூலவரை வீடியோ எடுக்கவே கூடாது. ஐயப்பன் கோயிலில் மூலவர் எடுக்கக்கூடாது. தெரியலனா அங்கே இருக்கிற குருசாமிகிட்ட கேளுங்க. கோயில் நிர்வாகம் எப்படி அனுமதிச்சதுன்னு எனக்கு தெரியல. அது கோயில் நிர்வாகம் பார்த்ததா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஓகே, இவருக்கு யாராவது அவங்க சப்ஸ்கிரைபர் புத்திமதி சொல்லுங்கள். சபரிமலைக்கு மாலை போட்டுக்கிறாரு. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.